பெட்டியில் தனது உடைகளை எடுத்து வைத்து கொண்ட விநாயகம் பாஸ்போர்ட், டிக்கெட் எல்லாம் சரியாக எடுத்து வைத்து கொண்டோமா என மறுபடியும் ஒரு முறை செக் செய்தான். பிறகு தனது மகளை பார்த்து நன்றாக படிக்கணும் சரியா என்று கூறிவிட்டு தனது மகனிடம் சென்று அடிக்கடி வெயிலில் விளையாடாத, சாயந்தரம் ஆனால் வீட்டுக்கு வந்துடணும் என்று கூறிவிட்டு தன் அம்மாவிடம் சென்றான். அவன் நெற்றியில் திருநீர் வைத்துவிட்டு நல்லபடியாக போயிட்டு வாப்பா என்று கூறினார். அதற்குள் வந்த அவனுடைய அண்ணன், எல்லாம் எடுத்துட்டியா, ட்ரெயினுக்கு நேராச்சு, வா போகலாம் என்று அழைத்தான். எல்லோரும் அங்கிருக்க ஆனால் பவானியை மட்டும் காணவில்லை. பவானியை தேடினான். அவள் அடுப்படையில் ஏதோ செய்து கொண்டிருந்தாள். பவானி இங்கே வா என்று கூப்பிட்டான். அவள் வரவில்லை. கொஞ்சம் சத்தமாக கூப்பிட்டான். இங்கே வர்றியா இல்லையா அப்படின்னு கூப்பிட்டான். அவள் வந்து அமைதியாக தலையை கீழே குனிந்தவாறு நின்றாள். உடனே நான் கிளம்பவா, போயிட்டு வரேன் என்று கூறினான். அப்பொழுது அவனுடைய அம்மாவும் அப்பாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். பிறகு அண்ணன் அண்ணியை பார்த்து ஒரு மாதிரியாக சிரித்தான். எதையும் பொருட்படுத்தாமல் பவானி போயிட்டு வரேன். பவானி மெதுவாக நிமிர்ந்து பார்த்து தலையாட்டினாள். ஆனால் அவள் கண்களுக்கும் கண் இமைக்கும் இடையில் ஒரு குளமே தேங்கி நின்றது. அவனும் அவளை பார்க்க முடியாமல் மனதுக்குள் மிகவும் வருத்தப்பட்டு கொண்டே கீழே இறங்கி சென்றான். இரண்டு மணி நேரம் பயணத்துக்கு பிறகுதான் விமான நிலையம். ரயில் ஏற்றிவிட்டு அண்ணன் கிளம்பிவிட்டான். ரயிலில் கிடைத்த இருக்கையில் அமர்ந்து கொண்டு கண்களை மூடினான். அவன் கண்களுக்கு தெரிந்தது எல்லாம் பவானியின் முகம்தான். அவள் கண்களில் உள்ள கண்ணீர் மட்டுமே அவனுக்கு ஞாபகம் வந்து கொண்டே இருந்தது. அவர்களுக்கு திருமணமாகி ஏழு வருடங்கள் கடந்துவிட்டன. திருமணத்தின் போது அவன் ஒரு தனியார் கம்பெனியில் வேலை பார்த்து கொண்டிருந்தான். சம்பளம் மிகவும் கம்மி. அப்பொழுது திடீரென ஒரு நாள் அவனுக்கு ஒரு ஆஃபர் லெட்டர் வந்தது. கம்பெனியில் இருந்து இரண்டு வருடம் ட்ரைனிங் கொடுப்பாங்க, சம்பளம் கிடையாது, சாப்பாடு தங்குமிடம் மட்டும்தான் கொடுப்பாங்க. ட்ரைனிங் முடிந்தவுடன் வெளிநாடுகளில் வேலைக்கு செல்லலாம் என்பதால் அவனுக்கு அந்த ட்ரைனிங் போக மிகவும் இஷ்டமாக இருந்தது. ஆனால் சம்பளம் இல்லாமல் எப்படி இருப்பது? சற்று மனக்குழப்பத்துடனே இருந்த அவன் பவானியிடம் வந்து கேட்டான், என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம் என்று. அவள் சற்றும் யோசிக்காமல், என்னுடைய நகைகளை வைத்து செலவுகளை நான் பார்த்து கொள்கிறேன், நீங்கள் தாராளமாக ட்ரைனிங் போங்கள் என்று கூறிவிட்டாள். அப்பொழுது அவள் நான்கு மாத கர்ப்பிணியாக வேற இருந்தாள். அப்பொழுது அவள் அவள் வீட்டுக்கு சென்று விட்டாள். நானும் ட்ரைனிங்க்கு சென்று விட்டேன். அவ்வப்போது எங்களுக்கு செலவுகளுக்கு பவானியின் நகையை அடகு வைத்து தான் செலவு செய்தோம். அவள் அவளுக்கு தேவையான செலவுகளுக்காக பணம் எடுத்துக்கொள்கிறாளோ இல்லையோ, மாதந்தோறும் என்னுடைய அக்கௌண்டில் பணம் அனுப்பிவிடுவாள். குழந்தை பிறந்து மூன்று மாதம் வரை பவானி அவள் வீட்டில் இருந்தாள். அவள் வீட்டில் கூட்டு குடும்பம் என்பதால் அவளால் அதற்கு மேல் இருக்க முடியவில்லை. நான் செல்லும் போதெல்லாம் ஒரு சிறிய வீடு பார்த்து சென்று விடலாம் என்று கூறிக்கொண்டே இருந்தாள். எனது வீட்டிலும் திருமணம் முடிந்தவுடன் தனியாக சென்று விட வேண்டும் என்று அறிவுறுத்தினர்.
ஒரு ஆறு மாதம் ஆகட்டும், அப்புறம் செல்லலாம் என்று இருந்தேன். அதற்குள் இப்படி இருவரும் ஆளுக்கு ஒரு பக்கம் வாழ வேண்டியதாய் உள்ளது. பிறகு ஒரு சிறிய வீடு எடுத்து அவளின் அம்மா வீட்டு அருகில் இருந்தோம். குழந்தையை கவனித்துக் கொள்ள ஆள் வேண்டும் என்பதால். நாட்கள் மிகவும் வேகமாக சென்றன. இரண்டு வருடம் ஆகிவிட்டது. எனக்கு ட்ரைனிங்கும் முடிந்துவிட்டது. நானும் என் மனைவியுடனே வந்து தங்கிவிட்டேன். சிறு சிறு வேலைகளுக்கு செல்வேன். ஆனால் வருமானம் போதவில்லை. வெளிநாடுகளுக்கு ட்ரை பண்ணி கொண்டு இருந்தேன். அதுவும் கிடைக்கவில்லை. அப்பொழுது வீட்டு வாடகை, சாப்பாடு செலவு மற்றும் குழந்தைகளுக்கான ஹாஸ்பிட்டல் செலவு அனைத்தையும் பவானி தன் நகைகளை வைத்தே பார்த்து கொண்டாள். கடைசியில் ஒரு தோடு மட்டுமே இருந்தன. அத்தனை நகைகளையும் அடகு வைத்து என்னை முகம் சுளிக்காமல் பார்த்து கொண்டாள். அடுத்த மாதம் என்ன செய்ய போகிறோம் என்று குழப்பத்தில் இருந்தோம். எங்கள் வீட்டு சைடும் கேட்க முடியாது, அவள் வீட்டு சைடும் கேட்க முடியாது. என்ன செய்வதென்று தெரியாமல் இருக்கும் பொழுது ஒரு இமெயில் வந்தது. அதில் அரபு நாடுகளிலிருந்து எனக்கு ஒரு ஆஃபர் லெட்டர் வந்தது. இன்டர்வியூ அட்டன் பண்ண வேலையும் கிடைச்சிருச்சு. உடனே ஒரே மாதத்தில் வேலைக்கு வந்துவிட்டேன். இங்கு வந்து நாலு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. வருஷத்துக்கு ஒரு தடவை ஊருக்கு போயிட்டு வருவேன். இங்கு வந்த நாளிலிருந்து கரெக்டாக பவானிக்கு பணம் அனுப்பி விடுவேன். அவளும் நகையெல்லாம் மீட்டு விட்டாள். இரண்டு மாதங்களுக்கு முன்பு அம்மாவிடம் பேசும்போது பவானிக்கு அதிகமாக ரூபா அனுப்பாத, அவ அவங்க வீட்டுக்கு நிறைய செய்கிறா என்று சொன்னாங்க. அண்ணியும் அவளுக்கு அதிகமாக ரூபா அனுப்பாத, அவ தேவையில்லாத செலவுகளை செய்கிறாள் என்று கூறினார்கள். எனக்கும் சற்று கோபம் வந்தது. அனுப்பும் பணத்தை வைத்து அவள் தாராளமாக செலவு செய்து கொண்டிருக்கிறாளோ என்று எண்ணம் தோன்றியது. நானும் அனுப்பும் பணத்தில் சற்று குறைத்து அனுப்பினேன். பவானியிடம் ஓவர் ஷிஃப்ட் இல்லை என்று கூறிவிட்டேன். இதற்கிடையில் சென்ற மாதம் எனக்கு லீவு கிடைத்தது. ஊருக்கு சென்று விட்டேன். அங்கு சென்று பார்த்தபோது எனது பெற்றோர் சொன்னதையே மீண்டும் சொல்கின்றனர். அவள் மிகவும் ஆடம்பரமாக செலவு செய்கிறாள் என்றும், நான் அனுப்பும் பணத்தில் இருந்து அவர்கள் வீட்டுக்கு அவள் அதை கொடுத்து விடுகிறாள் என்றும் கூறினர். எனக்கு சற்று நெருடலாவே இருந்தது. வீட்டுக்கு வந்ததும் பவானியிடம் நான் அனுப்பும் பணத்தில் இருந்து என்னவெல்லாம் செலவு செய்தாய் என்று சிரித்து கொண்டே கேட்டேன். அவள் முகத்தில் பெரும் மாற்றத்தை கண்டேன். அதிர்ச்சி அடைந்தது போல் இருந்தாள். மேலிருந்து ஒரு டைரி ஒன்றை எடுத்தாள். அதை என்னிடம் கொடுத்துவிட்டு அமைதியாக உட்கார்ந்தாள். நான் அதை படித்து பார்த்தபோது நான் முதன் முதலில் அனுப்பிய பணத்தில் இருந்து இன்று வரை அவள் செலவு செய்த கணக்குகளை எல்லாம் சரியாக எழுதி வைத்திருந்தாள். பில்கள் நிறைய இருந்த ஒரு கவரை கொண்டு வந்து என்னிடம் தந்துவிட்டு, சரியாக இருக்கிறதா என்று இதையும் சரிபார்த்து கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு டைரியின் கடைசி பக்கத்தையும் படித்துவிட்டு வைத்து விடுங்கள் என்று கூறிவிட்டு கடைக்கு சென்று விட்டாள். நான் திருப்பி பார்த்தபோது அதில் இதில் இருக்கும் வரவு செலவுகள் எல்லாம் என் கணவருக்காக எழுதியதல்ல, நான் சரிபார்த்து கொள்வதற்காக எழுதப்பட்டது என்று எழுதியிருந்தாள். என்னால் அதற்கு மேல் அந்த டைரியை கையில் வைத்திருக்க முடியவில்லை. உடனே மூடிவிட்டு அவளை தேடினேன். ஆனால் அவள் வீட்டில் இல்லை. சிறிது நேரத்திற்கு பின் வந்தவள் ஒரே ஒரு கேள்வி மட்டும் என்னை பார்த்து கேட்டாள். காசு இல்லாத போது இந்த மாதிரி கேள்விகளையெல்லாம் நீங்கள் கேட்டிருக்க வேண்டும் என்று கேட்டுவிட்டு அவள் பாட்டில் உள்ளே சென்று விட்டாள். என்னால் அவள் முகத்தை பார்க்கவே முடியவில்லை. என் தவறை உணர்ந்த நான் அவளிடம் சென்று மன்னிப்பு கேட்டேன். அவள் பேசினாள், ஆனால் என் முகத்தை பார்க்கவில்லை. மறுநாள் என்னுடைய பயணம் என்பதால் என்னுடைய பெற்றோர் அங்கு வந்தனர். அவள் என் மீது உள்ள கோபத்தை அவர்கள் மீது துளியும் காட்டவில்லை. அவர்களை எப்பொழுதும் போல கவனித்தாள். சிறிய வீடு என்பதால் அவளிடம் என்னால் தனியாக கூட பேச முடியவில்லை, மன்னிப்பும் கேட்க முடியவில்லை. இப்பொழுது பயணம் தொடங்கிவிட்டது. இனி ஒரு வருடம் கழித்துதான் அவளை பார்ப்பேன். என் மனைவியை புரிந்து கொள்ளாமல் போய்விட்டேன் என்று அவன் மனதுக்குள் நினைத்தவாறு அமைதியாக இருந்தான். ஆனால் கண்களில் இருந்து மட்டும் சற்று கண்ணீர் துளிகள் வெளியிலே வந்தன. யார் எது பற்றி கூறினாலும் அது நமது சூழ்நிலைகளுக்கு தகுந்தவாறு இருக்கிறதா என்று ஒரு முறை சரிபார்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இக்கதையின் மூலம் நாம் அறிந்து கொள்ளும் செய்தியாகும்.